Bigg Boss season எயிட்ல வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரணகலம் நடந்துகிட்டு இருக்கு. இங்கிட்டு பார்த்தா மஞ்சரி அன்ஷிதாக்கு சண்டை வருது. அப்புறம் ஜாக்லின் அன்ஷிதாக்கு பார்த்தா மூணு பேருக்கு வந்து முடிய பிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லும். மழை எவ்வளோ பேஞ்சாலும் நாங்கள் அடிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு உருளுவோம் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா உருவிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். ஒரு சைடு ராணாவுக்கு கை உடஞ்சது போல வாய்கி உடஞ்சிருக்கலாம் போல இருக்கு. பேசிக்கிட்டே இருக்கான், காது வலிக்குது, கண்டென்ட் பைத்தியமா இருப்பான் போல இருக்கு. ஒருத்தவங்க வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கை விளையாண்டுட்டு இருக்காங்க. இவன் பாட்டுக்கும் பைத்தியக்காரனாட்டம் அந்த கமெண்ட்ரி கொடுக்குறேன்ற பேர்ல எல்லாத்தையும் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கான். எல்லாரும் சொல்றாங்க, டேய் பைத்தியக்காரா கை உடஞ்சிருக்கு ஓரமா உட்கார்றா அப்படிங்கன்னா அதையும் கேட்க மாட்டேன். இல்லை நான் வந்து இது பே இது பண்றேன், நான் எனக்கு வெளியில தெரியணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்காரன் மாதிரி ஏதோ உளறிக்கிட்டு நடுவில் வந்து ஏதோ பண்ணிட்டு பார்க்கறதுக்கு இரிட்டேட்டா இருக்கு. இல்லை ஓட்டிங்ல வேற தலைவன் பார்த்தா செகண்ட் இடத்துல இருக்கான், அது என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஃபைனலாக பார்க்கும்போது முயல் கடைசியில வந்து இத்துனோண்டு தான் இருக்கு. அந்த பாதி முயல் தான் வந்து அன்ஷிதாட்டையும் பவித்ராட்டையும் இருக்கு. பவித்ரா உடும்பு புடி போ அவங்கள்ட்ட இருந்து பிரிச்சு அந்த ஒரு உடஞ்ச முயலை வந்து எடுக்கவே முடியல. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முயலா இருக்கட்டும் எல்லாமே அதிகமாக வச்சிருக்கிறது வந்து ஜாக்லின் டீம் தான். மழையும் பேஞ்சிட்டு இருக்கு. இந்த டாஸ்க் வந்து இன்னைக்கோட முடிஞ்சிடும். முடிஞ்சது பார்த்தீங்கன்னா யார் ஒஸ்ட் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்க போறாங்க. நாமினேஷன் ஃப்ரீ உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். நாமினேஷன் ஃப்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ரயான் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்காக தான் அந்த மூணாவது ப்ரோமோல வந்து தலைவனை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. இங்கே ஒரு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஜெஃப்ரியை வந்து அட்டாக் பண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. ரயான் அவன் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். எதுக்கு நீ கோட்டையை போய் காவல் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ரஞ்சித் வந்து தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரா புரியவே இல்லை. கோட்டையை யாரும் அட்டாக் பண்ண வந்தா தானே வந்து நின்று பார்த்துட்டு இருக்கணும். அதை தான் ஜாக்லின் வந்து கேட்குறாங்க, நீ எதுக்கு சார் அட்டாக் பண்ணாத கோட்டைக்கு எதுக்கு சார் பாதுகாப்பு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. அவர் தேவையில்லாம தேவையில்லாத ஆணியை அவர் புடுங்கிட்டு இருந்தாரு. இந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவும் நிறைய வார்த்தையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நடிக்கிறீங்க, மஞ்சரினா பெரிய இவளா போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தையை விட்டு தள்ளிட்டாங்க. ஸோ நம்ம பவித்ரா வந்து எந்த இடத்துல வார்த்தையெல்லாம் விடவே இல்லை. இவங்க காலை போட்டு முறிச்சு எது ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. நடுவில் அன்ஷிதா வயிறு வலிக்குது விடு அப்படின்னு விடுறாங்க. பார்த்தா திரும்பி போயிட்டு அட்டாக் பண்ண போறாங்க. ஜெஃப்ரியும் அவனும் லேஸ் போட்ட ஆள்ல ரொம்ப துள்ளிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவனும் வார்த்தைகளெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கான். இதை வந்து அன்ஷிதாவே சொல்றாங்க, நான் எங்க பேசணுமோ அங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்றாங்க. விஜய் சேதுபதி கிட்ட தான் சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்த வாரம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, இந்த டாஸ்க் எவ்வளோ தூரம் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்ல வந்து பெஸ்ட்டாக பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்து, மஞ்சரி, ஜாக்லின் இவங்க மூணு பேருமே சூப்பராக விளையாண்டாங்க. டஃப் ஃபைட் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவும் பவித்ராவும் டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நேற்று அடிபட்டு ஓடினவங்களாம் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு கொடுக்கணும்னா இந்த வாரம் கண்டிப்பாக வந்து ஜாக்லின், மஞ்சரி, முத்து இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணாங்க. இவனுங்க வந்து எந்த விதத்தில் வந்து தேர்ந்தெடுத்து அந்த மூணு பேரை வந்து கேப்டன்சி டாஸ்க் அனுப்ப போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் முத்து, ஜாக்லின், மஞ்சரி இவங்க மூணு பேருமே சூப்பராக ஃபைட் கொடுத்தாங்க. அன்ஷிதா வந்து வார்த்தைகளை விட்டு ஒரு சீட் கேம் விளாண்டாங்க அன்ஷிதாவும் பவித்ராவும். அது பண்ணாமல் நேர்மையாக விளையாண்டுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குமே நம்ம அப்ரிஷியேட் பண்ணியிருக்கலாம். உங்களை பொறுத்தவரை இந்த வாரம் வந்து பெஸ்ட்டாக விளையாண்டது யார், அடுத்த வாரம் தலைவர் போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட போறவர் யார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஒஸ்ட்டு யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த கேமில் என்னைய பொறுத்தவரைக்கும் ஒஸ்ட்டாக விளையாண்டது அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ரஞ்சித் அவர்களை தான் சொல்லுவேன். அவரால் தூக்கி புரட்டியெல்லாம் போட முடியும். ஆனால் தலைவன் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா வந்து அதை காமிக்கவே இல்லை. சும்மா இந்த மாத்திரையை போட்டுக்கிறேன், தண்ணியை குடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு டாஸ்க் பட்டன் அடிச்சும் பார்த்தீங்கன்னா தலைவன் வராமல் வந்து ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தாப்புல வந்து ஜாக்லின்லாம் கத்திக்கிட்டு இருந்தாங்க, சார் வாங்க சார் வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் தான் ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு யார் பெஸ்ட் யார் ஒஸ்ட்டுன்னு தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.